அற்புதமான அத்தகைய நிலை வெற்றியடையும் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. சரி சரி, ரைட். அகத்திய பெருமானை வணங்கி நில்லு. நீ அகத்திய பெருமானை நம்பியிருக்க, உங்கள் அம்மாவும் நம்பியிருக்கு. அகத்திய பெருமானை யாருக்கு பதில் சொல்லுவார்? அதனால் அகத்திய பெருமான்ட்டே தீர்ப்பை விட்டுருவோம். அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மனசு மாறி இருக்குது. அகத்திய பெருமான் ரெண்டு பேரையும் வச்சு பேசிட்டோம். நீங்கள் இங்கிட்டு நில்லுங்க, அகத்திய பெருமான் சைடு, அவங்க இங்கிட்டு நிற்கட்டும். தெராசு அகத்திய பெருமான் கையில் இருக்குது. பாம்பாட்டி சித்தட்டியா? உங்கள் அம்மா அகத்திய பெருமான் காலில் குப்புறடிக்க விழுந்தது, நீயும் விழுந்த. யாருக்கு உதவி பண்ணுவார்? பிரபஞ்சத்திட்ட அகத்திய பெருமான் பிரபஞ்சத்தை வச்சிருக்கிறது அகத்திய பெருமான் திருவடியில் நாங்கள் சமர்ப்பணம் செஞ்சிட்டோம்.
நல்லது, நல்லதான். சிவபெருமானை வணங்கி வருபவர்களுக்கு ராசியும் நட்சத்திரமும் பணி செய்வதில்லை என்பது உண்மை. சபையை ஏற்று வலம் வருபவர்களுக்கு இச்சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் ஆனந்தம் எத்தகைய அளவிற்கு பீரிட்டு கிளம்பி நல்ல ஆசிமொழிகள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து எழுகின்றதோ, சீடர்களின் சரணாகதி நிலையை காண்கின்ற பொழுது அத்தகைய ஆனந்தத்தினை நல்வாழ்வு நிலையாக பெற்று வலம் வர அகத்தியன் ஆசி கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர் கரத்தை வணங்குமாறு கூறுகின்றாள் அவள். நாமம் வேறாக இருந்த பொழுதும் வணங்கும் நிலை வேறாக இருந்த பொழுதும் என்னோடு இணைந்து விட்டாய், இணைந்து வணங்கு என்று கூறுவதை அகத்தியன் காண்கின்றோம். அற்புதமாக இவனும் உன்னிலையை வணங்கியவன்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக நிலை ஒரு பொருட்டல்ல, ஆற்றலே பொருட்டு என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம். அத்துணையும் இறையாற்றல், அத்துணையும் பிரபஞ்ச ஆற்றல், எங்கும் சித்த நிலை ஞான நிலை பரவி இருக்கின்றது. இயேசுபிரானும் உண்மையான சித்த நிலை கண்டவன் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
அப்பிரான் கூட ஆதிசிவ சூட்சம நூலில் எத்தனையோ முறை ஆசிகள் வழங்கி சென்றிருக்கின்றார். உயர் ஞானத்தை கண்டவர்களுக்கு மதம், இனம், நிறம் ஒரு பொருட்டல்ல என்று அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதம் நடைபெறும், இணைந்து நிற்க சபையோடு புனைந்து நிற்க வென்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.